அனைத்து திரும்பிப்பார் யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம வள்ளி நாடக மன்றத்தில் கதாநாயகியாக வேடமிட்டு நடிக்கும் சகோதரி சத்யா அவர்களுக்கு முகம் தெரியாத தன்னார்வலர் மேல் மருவத்தூர் சார்ந்த நபர் ஒருவர் சிறந்த நாடக நடிகர்களுக்கு அன்பளிப்பு வழங்குகிறார். அதை யூடியூப் சேனல் நிறுவனர் சகோதரி சத்யா அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்.
மிக்க ரொம்ப நன்றிங்கண்ணா. எல்லாருக்கும் ஆதரவு கொடுங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி கொடுங்க. ரொம்ப மிக்க நன்றி. வணக்கம். அண்ணா வந்து அரிசி பருப்பு எல்லாமே வந்து உதவி பண்ணியிருக்காரு நாடக நடிகர்களுக்கு. இன்னும் சில நடிகர்களாக இருக்காங்க, அவங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த உதவி பண்ணதுக்கு அண்ணாக்கு மிகவும் நன்றி. இன்னும் சில சக நடிகர்கள்லாம் இருக்காங்க, இது போல் இன்னும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்ணாக்கு மிக மிக நன்றி கேட்குறோம். திரும்பிப்பார் யூடியூப் சேனலுக்கு மிக மிக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது திரும்பிப்பார் சேனல் சார்பாக நம்ம ரோஜா கம்பெனியில் இருக்கிற தோழர் சகோதரர் எழிலரசன் அவர்களுக்கு அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. கொடுப்பாங்க. வாங்குற மாதிரி, வாங்குற மாதிரி பண்ணலாம். வாங்க பாருங்க.
வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஏன்னா அந்த நாடகக்கலை இன்னும் மேன்மேலும் வளருன்றதுக்காக, நாடகக்கலை வளர்வதற்கு காரணம் இந்த யூடியூப் சேனல் மற்றும் அதை பார்க்கக்கூடிய அன்பு ரசிகர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதுபோல் நாடக கலைஞர்கள், ஏன்னா மெலிஞ்ச நாடக கலைஞர் நிறைய பேரை நல்லா வாழ வைக்கணுன்றதுக்காக நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்குறாங்க. அப்படி ஆதரவு கொடுக்கும்பொழுது நாடக கலைஞர்களுக்கு இன்னும் இதெல்லாம் செய்யணும். ஏன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இது ஏழ்மை நிலையில் இருக்கிறது நாடக கலைஞர்கள் தான். அவரை இன்னும் மேன்மேலும் வளர செய்யணுன்றதுக்காக மருவத்தூர்லேருந்து ஐயா ஒருவர், பேர் சொல்ல விரும்பாதவர், அண்ணா திரும்பிப்பார் யூடியூப் சேனல் அண்ணன் சிவா அவர்களுடைய தொடர்பு கொண்டு நடிகர்களுக்கு எதனா செய்யணும்னு சொல்லிட்டு அவருடைய அன்பளிப்பு அவருக்கு அனுப்பி, அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி, அதை நடிகர்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக சிரமத்தை பார்க்காம, ஏன்னா ஒரு ஊர்லேருந்து எப்படி பார்த்தாலும் எங்கள் ஊர் 100 கிலோமீட்டர் வரும் மேல்மலையனூர், அதெல்லாம் பொருட்படுத்தாமல், இன்னும் பெருமதிக்கு மரியாதைக்குரிய திரும்பிப்பார் யூடியூப் சேனல் உரிமையாளர் அண்ணன் சிவா அண்ணா அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் ஏழுமலை ஐயா அவர்களும் மற்றும் அன்புமணி ஐயா அவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா அந்த இவ்வளோ தூரம் பொருட்படுத்தாமல் நடிகர்களுக்கெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நடிகருக்கும் அவர் மேல்மருவத்தூர்லேருந்து ஐயா கொடுத்துருக்காரு. அதை இவங்க எல்லாரும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னும் மருவத்திலிருந்து நடிகர்களுக்கு உதவி செய்த அந்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்
அனைத்து திரும்பிப்பார் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். தம்பி அஜித் அவர்களுக்கு ரோஜா கம்பெனியில் வந்து மிக சிறந்த நடிகர் இவர். அவருக்கு வந்து அன்பளிப்பாக அரிசி பருப்பு வழங்கப்படுகிறது. அண்ணன் ஒரு உதவியாக ஒரு நபர் வந்து அண்ணன் மேல்மருவத்தூர், அவர் பேர் விரும்புகிறாரு. அவர் வந்து அன்பளிப்பு கொடுக்க சொல்லியிருக்காரு. சில நபர்கள் முன்னாடி சூஸ் பண்ணார். அது அஜித் ஒரு நபர். அவருக்கு வந்து அந்த அரிசி பருப்பு வந்து திரும்பிப்பார் யூடியூப் சேனல் எங்கள் குரூப்பின் சார்பாக தோழர் அன்புமணி அவர்களும் தோழர் வேலுமணி அவர்களும் நாங்கள் இணைந்து தம்பி அஜித் அவர்களுக்கு இந்த அரிசி பருப்பு எண்ணெய் காய்கறி ஐட்டம் கொடுக்கப்படுகிறோம். வாங்கிக்கோங்க.
திரும்பிப்பார் யூடியூப் சேனல் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் இருக்கிறேன். என் பேர் அஜித்குமார். என்னை பொறுத்தவரை இந்த யூடியூப் மூலியமா, திரும்பிப்பார் யூடியூப் மூலியமா மேல் மருவத்தூர் கிராமத்திலிருந்து முகம் தெரியாத அண்ணன் அவர்கள் எனக்காக குடும்பத்துக்கு தேவையான அரிசி பருப்பு அதையெல்லாம் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறாரு. யார் என்னன்னே தெரியாது, எங்களை மாதிரி நாடக நடிகர்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மேலும் மேலும் வளரணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மன கஷ்டம் எல்லா கஷ்டமும் உங்களை விட்டு போகணும். மழை போல வர கஷ்டம் கூட பனி போல நீங்கணும். உங்களுக்காக மேல் மருவத்தூர் அம்மா கிட்ட நான் மனசார வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. இந்த அண்ணாங்க 3 பேர் வந்திருக்கிறாங்க. இவங்களும் வீடு தேடி வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திரும்பிப்பார் யூடியூப் சேனல். வணக்கம்.